அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் செப்டம்பர் 20 முதல் அக்டோபர் 20 2025 மேஷ லக்னம் அண்ட் மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது குற்றம் பார்த்தால் லாபம் கெடும் நேரம். மீண்டும் உங்களுக்கான இந்த அறிவுறுத்தலை, அந்த தலைப்பை சொல்கிறேன். குற்றம் பார்த்தால் லாபம் கெடும் நேரம். இப்போ அந்த தலைப்பில் இருந்தே புரிஞ்சிருக்கலாம், சூழ்நிலை ஒரு மாதிரி தான் இருக்கும். மற்றவங்களோட சூழலோடு அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். பெருசாக குற்றம் குறைகளை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா வரக்கூடிய லாபம் கெடக்கூடிய நேரமாக இருக்கு, ஜாக்கிரதை. அது பொதுவான அறிவுறுத்தல். ஏன் அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதியான செவ்வாய் 1, 8 கூடையவன் 7ஆம் இடத்துல இருக்கான். லக்னாதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறப்ப மற்றவங்க சூழலுக்கோட ஒத்து போகணும். அவங்க போய் டைரக்ஷன் கொடுத்துக்கிட்டு அப்படி இப்படி பண்ணக்கூடாது. ஓரளவு சொல்லி பார்க்கணும். சரி வரலன்னா சூழலோடு ஒத்து போய்க்கணும். இல்லாட்டி முறிவு பிரிவு. ஏன்னா அவனே 8ஆம் இடத்ததிபதியாகவும் போகிறான். லக்னாதிபதியே 8ஆம் இடத்ததிபதியாக போகிறதால முறிவு பிரிவு இழப்புக்கள், பங்குகள் கெடுறது, பங்குதாரர்கள் விலகுவது, இப்படிலாம் அதை ஏற்படுத்தும். ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் உங்களுக்கு வேகம் கோபத்தை கொடுக்கும். பொதுவாகவே நீங்கள் வேகம் கோபம் உள்ள ஒரு மோடு முட்டிகள் தான். அதுவும் ஆண் செவ்வாய்ங்கிறப்ப நான்கிற அகங்காரமும் அதிகமாக இருக்கும். திமிரா வேகமாக பேசுவீங்க. பாசிட்டிவ் என்னன்னா உடல் வலிமை மன வலிமை இல்லைங்களா? அதனால ரொம்ப தைரியமாக திமிரா பேசுவீங்க. அது மற்றவங்களுக்கு எரிச்சல் ஊட்டும். ஐயா இவன்கிட்ட வச்சுக்க வேணாம்ப்பா, வெடுக்குன்னு திட்டுவான், வெடுக்குன்னு அடிச்சு போடுவான், ரொம்ப திமிரா பேசுகிறவன், ஆணவம் பிடிச்சவன், இவன்கிட்ட வச்சுக்க கூடாதுன்னு எல்லாம் விலகுற மாதிரி ஆகிடும். அதனால் ஜாக்கிரதை. யாராவது ஒரு நீங்கள் அடங்கி வாசிக்கணும். யாராவது உங்களை வெறுப்பேற்றுனா கூட அதில் குற்றம் குறையை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா வம்பு. ஏன்னா லக்னத்துக்கு 5 குடைய அந்த சூரியன் 6ஆம் இடத்துக்கு போகிறார்.
6ஆம் இடத்துல இருக்கிறப்ப என்ன ஆகும்? மற்றவங்கள்ட்ட உள்ள நல்லது தெரியாது. அவங்கள்ட்ட உள்ள குற்றங்குறைகள் தான் உங்களுக்கு தெரியும். அதன் மூலம் அதிரடி வேற காட்டுவீங்க திமிரா. அவன் என்ன பண்ண முடியும்? அவன் ஓங்கி இழுறா, அவனை புட்றா அப்படின்னு. இந்த அடிதடி இது மாதிரி பேசுகிறேன் பாருங்க. ஏன்னா செவ்வாயோட இயல்பு அவனை மிரட்டுறது, அப்படிதான் பண்ணுவீங்க. அது செஞ்சுட்டு அப்புறம் குழம்பிக்கிட்டு நிற்கிறது. ஐயையோ மரியாதை போயிடுமோ, ஏதாவது இப்படி நடந்துருமோ, அப்படி நடந்துருமோ. இப்போ யார்கிட்டயாவது வம்பளத்துட்டீங்கன்னா அவன் என்ன பண்ணுவான்னு பயம் இருக்கும்ல. யாரையாவது அடிச்சு விட்டீங்கன்னா அவன் எந்த சூழல், அது எப்போ எப்போ நம்மளுக்கு திரும்பி வரும். ஏன்னா இது பிரபஞ்ச ரகசியம். நம்ம என்ன கொடுக்குறோமோ அது பல பங்கு அதிகமாக நம்மள்கிட்ட ரிட்டர்ன் ஆகும். ஸோ இந்த காலகட்டத்தில் குற்றம் குறைய பார்க்க வேண்டாம். ரொம்ப உணர்ச்சி வசப்படுறதும் தேவையில்லை. முயற்சிகள் பிரம்மாண்டமான வெற்றி அடையும். அதில் குற்றம் குறைய பார்த்துட்டு இருந்தீங்கன்னாக்கா எப்படி வெற்றி அடைய முடியும்? எப்படி நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க? இவன் ஒத்துழைக்க மாட்டேங்கிறான், அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, சகோதரன் சகோதரிகள் சரியில்லை, யாருமே எனக்கு ஒரு சப்போர்ட் இல்லை, தைரியம் இல்லாமல் போயிடுச்சு, அப்படிலாம் பண்ணீங்கன்னாக்கா வம்பு. குற்றம் குறையை பார்த்தாலே பகை விரோதம் வரதான் செய்யும். ஏன்னா 6ஆம் இடத்ததிபதியான புதன் உச்சமாக இருப்பதால் கண்டிப்பாக பகை விரோதம் வரும். அதை தவிர்த்துக்கிறது எப்படி? அவங்களோட அனுசரித்து, இல்லைங்க இதுக்காக சொல்கிறேன், புரிய வைங்க மற்றவங்களுக்கு. உங்களுடைய கான்செப்ட், உங்களுடைய வேலையை சரியாக புரிய வச்சிங்கன்னா அங்கே மெட்டீரியலைஸ் ஆகிடும், சக்ஸஸ் கிடைக்கும், உங்களுக்கும் கான்ஃபிடென்ட் வரும், அது பக்கமாக நடக்கும். ஆனால் அந்த புதன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2/10/2025 வரைக்கும் அவர் அஸ்தங்கதத்தில் இருக்கிறதால பெரியவங்கள்ட்ட சரண்டர் ஆயிடும். உங்களை விட பெரியவங்க அதிகாரத்தில், பதவியில் அண்டு வயதில் தந்தை போன்று உள்ளவர்கள், அரசியல்வாதிகள், ஊரு பெரிய மனுஷன், ஏதாவது ஒரு வகையில் உங்களை விட பெரிய ஆளாக இருக்கார் அப்படின்னாலே அவங்கள்ட்ட சரண்டர் ஆகி போயிடணும் 2/10/2025 வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2/10/2025க்கு அப்புறம் அவங்களே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் அதிரடி காட்டலாம். உங்களுடைய செயல்பாடுகளில் என்னடா அவன் மோடு முட்டின்னு நினச்சோம், எப்படி லாவகமாக நிபுணத்துவமாக வேலை பார்க்குறான், பக்கவாக இருக்கே, சூப்பர்யா அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆகிடும். அதனால் மற்றவங்கள்ட்ட உள்ள குற்றங்குறையை பார்க்க வேண்டாம். அப்போ தான் நல்ல விஷயங்களை செய்ய முடியும். பொது காரியங்களை செய்வது பெரிய அளவுக்கு திருப்தி, சந்தோஷம் உங்கள் முயற்சிகளில் கிடைப்பதெல்லாம் இருக்கும். இல்லாட்டி குற்றங்குறையை பார்த்தீங்கன்னா பாதியிலே நிற்கும். ஒரு பொது காரியம்னா பலருடைய சப்போர்ட்டும் தேவை. பொது காரியங்கள், பொது முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடுவீங்க. ஊர் காரியம், கோயில் திருவிழா, கோயில் இது, அது மாதிரி தெரு ஃபங்க்ஷன், இல்லை சங்கத்துக்கான ஃபங்க்ஷன், அந்த மாதிரி இதுலெல்லாம் ஈடுபடுறப்ப கொஞ்சம் மற்றவங்க சூழலை அனுசரித்து அவங்களோட பண்ணணும். நான் சொல்கிறது தான் சட்டம், நாம் சொல்கிறது செய்யுங்கன்னு மிரட்டுற மாதிரி அதிகார துணியில் இல்லை மற்றவங்கள்ட்டெல்லாம் குற்றத்தை பார்த்துட்டு வெறுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, விரயம்தான் ஆகணும். வரக்கூடிய லாபம் கெடும். நல்ல லாபத்தை கொடுக்கறதுக்கு ராகு பக்கவாக இருக்கார். புதிய நபர்கள், வேற்று மதத்தினர், வேறு மொழி பேசுபவர்கள், இவங்க வழியெல்லாம் பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கும். நூதன வழியில் செயல்பட்டு நூதன டெக்னாலஜியை பயன்படுத்தி பெரிய அளவுக்கு லாபத்தை கொடுக்க அவர் ரெடியாக இருக்கார். ஆனால் நீங்கள் ஏதாவது உணர்ச்சி வசப்பட்டு பாதகத்தை பண்ணி விரயத்தை, நிம்மதி, சந்தோஷத்தை கெடுத்துக்கிற மாதிரி பண்ணக்கூடிய சூழல் இருக்குது. குற்றத்தை பார்த்துட்டு இருப்பீங்க. எல்லாத்துலேயும் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்குங்க. எல்லார்ட்டையும் அப்படிதான். நல்லவங்க அப்படின்னா அப்படியே பியூராக நல்லவங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு 80-90% நல்ல தன்மை இருக்கும். அவங்கள்ட்டையும் 10-20% கெட்ட தன்மை இருக்கும், அவங்களுக்கு பிடிக்காத இது. அதை போல தான் வைஸ் வர்சா கெட்டவர்கள் அப்படிங்கிறப்ப 90, 80, 90% கெட்ட தன்மை இருக்கும். 10-20% அவங்கள்ட்ட நல்ல தன்மையும் இருக்கும். ஒரே திரியா அப்படின்னு நம்ம பார்க்க முடியாது. அதனால் நீங்கள் இந்த மாதம் மற்றவங்கள்ட்ட உள்ள நல்லதை பார்த்தீங்கன்னா மாபெரும் அதிர்ஷ்டம் வரும். பெரிய அளவுக்கு உங்கள் வித்தை திறமை பலிதமாகும். பெரிய அளவுக்கு சொத்து சேர்க்கை, சொந்த பந்தங்கள் மத்தியில் பெரிய பிரம்மாண்டமான ஒரு புகழ், மரியாதை, இந்த சுற்றம் சூழல்லாம் நீங்கள் ஒரு ஆளுன்னு காட்டப்படுவீங்க. நிபுணத்துவம் வெளிப்படும் இருக்கேன். ஆனால் நீங்கள் அதை செய்வீங்களா? உணர்ச்சி வசப்படுற ஆளு, மோடு முட்டி ஆளுன்னு இருக்கேன். ஜாக்கிரதை, நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். Astro mind therapy அன்புள்ளங்கள் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த கண்ட்ரோல் தெரியும், கண்ட்ரோல் வந்துடும். என்ன பேசுகிறீங்க, என்ன நடக்குது, அதுக்கு எப்படி விழிப்புணர்வாக செயல்படணும், உணர்ச்சி வசப்பட்டு கோவத்தில் வேகத்தில் செய்யாமல் அழகாக பண்ணுவீங்க. இல்லாட்டி செஞ்சுட்டு ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஐயோ இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சே, என்ன நடக்குமோ அப்படின்னு குழப்பத்தை, நல்ல அதிர்ஷ்டத்தை கெடுத்துட்டோம். இந்த ஒரு சின்ன விஷயத்தில் கோவப்பட்டு கெடுத்துட்டோம். இல்லாட்டி எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும், பெரிய அளவுக்கு நம்ம வித்தை பலிதமாக இருக்கும், சொத்து சேர்ந்துருக்கும், கெடுத்துக்கிட்டோம், உணர்ச்சி வசப்பட்டு கெடுத்துட்டோம், சிக்கலாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஆகும். உங்கள் புத்தி பாதகத்தை மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுக்குற மாதிரி தான் செயல்படும். ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ உணர்ச்சி வசப்பட்டு பேரை கெடுத்துக்கிறது, குடும்பத்தில் பிரச்சனை, குறிப்பாக எதிர்பாலினர் வகையில் பிரச்சனை, இப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப கவனமாக இருக்கணும், அளவோட செயல்பட்டுக்கணும் எதிர்பாலினத்தை. இல்லாட்டி தேவையில்லாமல் வலிஞ்சி, இல்லை நீங்கள் ஒழுங்காக இருந்தாலும் நல்ல தசாபுத்தியாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒழுங்காக நடந்துக்குவீங்க. கெட்ட தசாபுத்தி தான் நீங்களே கெட்ட கெட்ட வேலையில் ஈடுபடுவீங்க. தகாத சிக்கல்ல, உறவுகளில் மாற்றுறது இப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதே நல்ல தசாபுத்தினா நீங்கள் சும்மா இருந்தாலும் மற்றவங்க யாராவது எதிர்பாலினர், ஆனால் ஆண்னா பெண், பெண்ணுன்னா ஆண், அவங்க அழகு கவர்ச்சி காட்டி நல்லவங்களா அவங்கள்ட்ட நடித்து உங்களை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி கெட்ட பேர் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதை நினச்சி அப்புறம் புலம்புறதுன்னு இருக்கும். ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. இல்லாட்டி பெரிய அளவுக்கு ஏற்கனவே சேர்த்து வச்ச லாபத்தெல்லாம் இழக்கிற மாதிரி, இது ரொம்ப நம்மளுக்கு திருப்தி தரும், சந்தோஷம் தரும்னு நினைப்பீங்க. அதுக்கு மாறாக நடக்கும். பெரிய அளவுக்கு பாதகம், அதனால் நிம்மதி இல்லாத தன்மைங்கிறது அதிகரிக்கும். இதே நீங்கள் பயந்துக்கிட்டு இருப்பீங்க, இது வந்து பிரச்சனை, இது வேண்டான்ட்டு. ஆனால் மற்றவங்கெல்லாம் சொல்லுவாங்க, இது நல்லா இருக்கும்பா, நீ செய்ப்பா, அப்படி இப்படின்னு பலரும் அந்த சூழலும் ஆதரவாக இருக்கும். அப்போ நீங்கள் அது மாதிரி செஞ்சிடணும். ரொம்ப போட்டு குழம்பக்கூடாது. ஏன்னா இதுக்கு நிச்சயம் நம்மளுக்கு உணர்ச்சி வசப்பட்டுருவோம், சிக்கலாயிடும், வேண்டான்னு நீங்கள் பயப்படுற இது மாறாக நடக்கும். நல்லபடியாக உணர்ச்சி வசப்படாமல், ஏன்னா சூழலோடு ஒத்து போயிட்டீங்கன்னா நான்கிற ஈகோ கரைஞ்சிருச்சுனாலே பிரச்சனை சால்வ் ஆகிடுங்க. அப்போ தான் நான்கிறது இருந்தால் தான் உங்களுக்கு வேகம் கோவம் வரும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த சமநிலையில் இருப்பீங்க. 2:10 வரைக்கும் பெரிய மனிதர்கள்ட்ட சரண்டர் ஆகிடுங்க. 2:10க்கு அப்புறம் அவங்க உங்கள்கிட்ட சரண்டர் ஆகிடுவாங்க. பெரிய அளவுக்கு லாபத்தை கெடுத்துக்காதபடி, அப்படின்னா லாபம் வரும். இல்லாட்டி குற்றம் பார்த்துக்கிட்டு பிரச்சனையும் பண்ணிக்கிட்டு இந்த பெரியவங்கள்ட்ட முரண்பாடுகள் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா, பெரியவங்கன்னு கிடையாது, ஈக்குவல் கீழே உள்ளவங்க எல்லார்கிட்டையும் முரண்பாடு பண்ணிங்கன்னா நீங்கள் நினச்சதுக்கு மாறாக தான் நடக்கும். அது பெரிய தப்புன்னு உங்களுக்கு தோணியிருக்கும். அது சாதாரண இதாக இருக்கும். இதுக்கு இவ்வளவு பண்ணிட்டோமேன்னு நீங்களே அப்புறம் ஆராய்ச்சி பண்ணி ஃபீல் பண்ணுவீங்க. பெரிய நல்லது நடக்கிறத கெடுத்துட்டோம், லாபம் வர்றதை கெடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக அது மாதிரி இருக்கணும். புது காரியம், நீங்கள் செய்கிற விஷயங்கள், நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் சுயநலமாக செயல்படாதீங்க. நமக்கு என்ன லாபம், நமக்கு வேண்டப்பட்டவங்க எல்லாருக்கும் பொதுவாக செய்யுங்க. எல்லோருக்கும் நல்லது பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் செய்கிறோம், ஒரு முயற்சி பண்ணுறோன்னாக்க இதில் வந்து நமக்கு, நம்மளை சார்ந்தவங்களுக்கு, நம்ம ஃப்ரெண்டு, நம்ம குடும்பம், அது மட்டும் பார்க்காம சற்று பொதுவாக நம்மளுக்கு பொதுவாக பார்த்தாலே எல்லோருக்கும் நன்மை நடக்கும்ல. அப்படி பண்ணீங்கன்னா தான் பெரிய அளவுக்கு திருப்தி, சந்தோஷம், பெரிய அளவுக்கு அந்த லாபம் அப்படியே கிடைக்கும். முழுசா அழுங்காம குலுங்காம நன்மைகளை, லாபத்தை, சுகத்தை, அதிர்ஷ்டத்தை நீ உங்களால் பார்க்க முடியும் இல்லையா?
எடுத்தேன் கவுத்தேன்னு செஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் கெடுத்துட்டு கெட்ட பேரை வர வச்சுக்கிற மாதிரி பண்ணிக்குவீங்க. இந்த Astro Mind therapy அன்புள்ளங்கள் அப்படியே உங்களையும் நீங்கள் ஸ்டடி பண்ணுங்கள். மெடிடேட் பண்ணால் அந்த பவர் கிடைக்கும். மெடிடேட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு எப்படி சூழல் நடந்துட்டுருக்கு, கடந்த ஓரிரு மாதங்களா 2-3 மாதமாக எப்படி இருக்குது, நான் நினச்சபடி நடக்குதா இல்லாட்டி மாறாக நடக்குதா, நினச்சதுக்கு மாறாக நடக்குது, பிரச்சனையாக இருக்குது, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லைன்னா கெட்ட தசாபுத்தி நடந்துட்டுருக்கோம். அப்போ நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போ நல்ல தசாபுத்தி இருந்தால் ஓரளவு எச்சரிக்கை. அதுக்காக மெடிடேஷன் பண்ணாமல் இருக்கக்கூடாது. கெட்ட தசாபுத்தின்னா கம்பல்சரியாக பண்ணணும். இதுக்கும் பண்ணால் அதிர்ஷ்டம் மேலோங்கும், பெரிய அளவுக்கு லாபம் பார்க்கலாம். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.